நான் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சி நான் எடுக்கிறேன். நீ ரொம்ப அறிவாளி புத்திசாலி மாதிரி ஆர்டிஐல கேள்வி கேட்கறது, கேட்டா பதில் இப்படிதான் கொடுப்பேன். சரியா? அது கோழி வண்டி. நீ அதை விட்டு ரொம்ப கிளவரா நீ ஆர்டிஐல பதில் கேட்டா நான் ஆர்டிஐல பதில் சொல்ல எனக்கு தெரியாதா? ஏய் குடுறாங்க. ஏய் போன குடுற, போன குடுற.
சார், அதே சார், சார் சார் பொறுங்க
police station நேரம் எனக்கு கேட்கறேன்.
Sir. Sir,
Dindugal Taluka காவல் நிலையத்தில் மாடு காணாமல் போனதாக அளிக்கப்பட்ட புகார் குறித்து விசாரணை நடத்தி கொண்டிருந்த காவல் ஆய்வாளரை செல்போனை மறைத்து வைத்து வீடியோ எடுத்த இளைஞரை அங்கிருந்த காவலர்கள் தாக்கிய வீடியோ வெளியாகியுள்ளது. மாமு கோவிலூரைச் சேர்ந்த முகமது நஸ்ருதீன் என்பவரது மாடு திருடு போனது குறித்து காவல் கண்காணிப்பாளர் முதல் மாவட்ட ஆட்சியர் வரையில் புகார் அளித்துள்ளார். அதில் மாடு திருடு போகவில்லை என காவல் ஆய்வாளர் பதிலளித்த நிலையில் அது குறித்து கேட்பதற்காக முகமது நஸ்ருதீன், அவரது மகன் முகமது நசீர் மற்றும் உறவினர் ஒருவர் காவல் நிலையம் சென்றுள்ளனர். அவர்கள் காவல் ஆய்வாளர் சந்திரமோகனுடன் பேசிக் கொண்டிருந்ததை முகமது நசீர் வீடியோ பதிவு செய்த போது தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
கலெக்டர் மீட்டிங்கில் சார் நான் ஜிடிபியில் மனு கொடுத்துருந்தோம், மாடு காணாம போச்சுன்ட்டு. அதற்காக பார்த்தீங்கன்னா மாடு காண, அதாவது மாடே திருடு போகல அப்படின்ட்டு இங்கேருந்து நீங்கள் எது தரீங்க, அதுக்காக நான் சரி பார்த்து பேசலாம்னு சொல்லிட்டோம்.
ஆமா, இவர் தான் வந்து பல டைம் வந்து இவர் என்னை கூப்பிட்டாரு, போனாரு, வந்து நான் தான் ஸ்பாட்டு போய் பார்த்தேன். ஒரு வண்டியெல்லாம் காட்டினாரு.
ம்
திரும்ப திரும்ப பெட்டிஷன் போட்டுருந்தா என்ன பண்ண முடியும்
சார், இல்லைங்க சார், நாங்கள் தான் நாங்கள் பிடிச்சி நாங்கள் தரமுல, அந்த வண்டி தான் அப்படின்னு உறுதியாக நாங்கள் சொல்கிறோம்
ஏய் வண்டியை நானே போய் வெரிஃபை பண்ணேன் நைட்டு. வண்டி ஓனர் இங்கே வர சொல்லு. நானும் தான் வந்தேன், நானே வெரிஃபை பண்ணேன். மாடு திருடி போன மாதிரி ஒரு வண்டியே கிடையாது. அந்த மாதிரி நான் வெரிஃபை பண்ணனே இல்லையா? நான் டிரைவரை வெரிஃபை பண்ணனே இல்லையா? அது கோழி வண்டி. சரியா? அது கோழி வண்டி. நீ அதை விட்டு ரொம்ப கிளவரா நீ ஆர்டிஐல பதில் கேட்டா நான் ஆர்டிஐல பதில் சொல்ல எனக்கு தெரியாதா? சொல்லு. நான் என்ன கேட்கிறேன், ரொம்ப கிளவர்னு உனக்கு நினப்பா? சொல்லு. நான் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சி நான் எடுக்கிறேன். நீ ரொம்ப அறிவாளி புத்திசாலி மாதிரி ஆர்டிஐல கேள்வி கேட்கறது, கேட்டா பதில் இப்படிதான் கொடுப்பேன். வேற எப்படி கொடுக்க முடியும்? சொல்லு. நான் வந்தா எனக்கு உனக்கு எனக்கு ஏதாவது சொத்து பிரச்சனை இருக்கா? டேய் என்னடா பண்ற? குடுறாத குடுறாத. டேய் குடுறாங்க. ஏய் போன குடுற, போன குடுற.
சார். அதே சார், சார் சார் பொறுங்க
ஏய் போன குடுற.
சார் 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 ஒரே நிமிஷம்
ஏய் அருணு,
சார், ஒரே நிமிஷம் சார். அதே சார் நீங்க கேக்குறீங்க சார், ஒரே நிமிஷம் சார், கையை விடுங்க.
ஏய் போன குடுற,
ஏன் கேக்குறீங்க?
போன குடுற, போன குடுற, போன
இல்ல இல்ல, நீ வாங்க பாத்துக்கோ சார். Okay sir, ஒண்ணும் இல்லை சார்.
போன. ஏய்
செல்போன் இது பண்றது.
ஏய்.
சொல்லிக்கிட்டு இருக்க காது இல்லையா?
என்ன அது? யாருக்கு என்ன பேப்பர்?
என்ன சார் பேசிட்டாங்க சார், அதுக்கு எதுக்கு சார் நீங்க?
யாரு நீ? யாரா நீ? police station நீ யாரு எனக்கு?
சார் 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 நான்
ஏன் சார்? நீ என்ன பாபாய் என்ன பயம் கூடாது, இன்ஸ்பெக்டர் தெரியாதா?
இல்ல இல்ல, நான் செல்போன் போட்டோ எடுத்ததுக்கு இந்த மாதிரி அடி அடிக்கிறாங்க. போட்டோ தான், நான் ஒண்ணுமே இல்ல. தம்பி செல்ல நோண்டிட்டு இருந்தாப்புல செல்ல பிடிக்க அடிச்சாங்க, அடிக்கிறீங்க.